செய்வனையோ ஒரு ஏவல் பிள்ளைச்சனோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்மளை தொடுறது நம்ம வீட்டுல இருக்கிற பிராணிகள் தொட்டு அது உடனே மரணக்கும் ஆரம்பிக்கும். முதல்ல ஒரு வீட்டுல ஜீவராசிகள் இருக்கணும், இது கம்பல்சரி. ஆனா இன்னைக்கு இருக்க சர்க்கம்ஸ்டன்ஸ்ல மனுஷங்க வாழறதுக்கே இங்க இடம் கிடையாது. என்ன அப்படி மீறி நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு வீடு கிடைச்சிட்டா அந்த வீட்டுல நாய் வளர்க்கக்கூடாது, பூனை வளர்க்கக்கூடாது, எதுவுமே வளர்க்கக்கூடாது, ஆயிரத்தி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பட் ஆனா அதை மீறி ஒரு மீன் வளர்க்கலாம், ஒரு சின்ன பறவைகள் வளர்க்கலாம், ஒரு பூனை வளர்க்கலாம், ஒரு நாய் வளர்க்கலாம். எதுக்கு இதெல்லாம்? பஞ்ச பூதங்களை வந்து உணரக்கூட சக்தி அவங்களுக்கு உண்டு முதல்ல. அதை விட ஒரு பலம் என்னன்னா எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியும் அதுங்களை வந்து ஈஸியா வந்து ஆஹ் கண்டுபிடிச்சிட முடியும். சரி, ஆறு அறிவு படிச்ச மனிதருக்கு அது இருக்கு. பட் ஆனா நம்ம அந்த நிலையில இல்லை. ஏன்னா முன்ன முன் காலத்துல பாத்தீங்கன்னா காலையிலே எழுச்சிருவாங்க பெண்கள்லாம், புரியுதா? விடிய காலையில எழுந்துச்சு வீட்டு வாசல்ல சாணத்தால ஆஹ் தெளிச்சு கோலமிட்டு மா கோலமிட்டு என்ன விளக்கு ஏத்தி பக்கத்துல இருக்கிற கோயில் போய் போயிட்டு வந்த பக்கம் தான் வேலை ஆரம்பிப்பாங்க. பட் ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படியே அப்சைட் டவுன் ஆயிடுச்சு. அதே மாதிரி முன்னாடி இருந்த ஆண்மகன்லாம் பாத்தீங்கன்னா காலையிலே எழுந்துச்சு குளிச்சுட்டு வேலையோட வேலைக்கு போயிட்டு போகும் பொழுது பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போவாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அது ரெண்டுமே கிடையாது. கோயில் போற பழக்கம் கிடையாது. ரெண்டாவது இந்த பிளாட் சிஸ்டம் ஆகி முடிஞ்சிருச்சு எல்லாமே. நம்மளை வந்து தூக்கி ஜெயில போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது என்னன்னா எல்லா ஒரு நெகட்டிவ் இது வந்து நம்மளுக்கு ஈஸியா தொடர ஒரு இது நாமளே கிரியேட் பண்ணிக்கணும். வீட்டுல ஒரு ஜீவராசிகளா இருந்தா அது உடனே மரணக்கும் ஆரம்பிக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நம்ம வீட்டுல ஒரு நெகட்டிவ் இது வந்துருச்சு, ஒரு செய்வனையோ ஒரு ஏவல் பிள்ளைச்சனோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்மளை தொடுறது நம்ம வீட்டுல இருக்கிற பிராணிகள் தொட்டு அப்பவே நம்ம உஷாராயிடணும். பட் ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற மனிதர்களை தொட்டுடுச்சு வச்சுங்களேன், மறு இரண்டு காவு வாங்காம அது போகாது. அதாவது பெரிய காவு தான் மனுஷ காவு. மனிதன் அதை தொட்டுடுச்சுன்னா அடுத்த ரெண்டு, அதாவது மூணு காவு வாங்காம அது போகாது. ஆனா அந்த ஒரு காவு வாங்க கூடாது. நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன், எல்லாம் நல்லா இருக்கணும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான். ஏன்னா நம்ம கிட்ட அந்த மாதிரி எவ்வளவு கேசஸ் வருது, அதனால சொல்றேன். அப்படி சப்போஸ் ஆயிடுச்சுன்னா உடனே இந்த மாதிரி பத்ரகாளி பிரயோகம் பண்றவங்க, அதை பூஜை பண்றவங்க இடத்துக்கு போய் நிக்கணும் நீங்க, புரியுதா? அதுதான் பலம் உங்களுக்கு. அதை விட்டுட்டு நான் பாத்துக்கிறேன் நீங்க போயிட்டு வாங்கன்னா தயவு செய்து அங்க யாரும் நம்ப தேவையில்ல. நீங்க பூஜை பண்ற இந்த மாதிரி பரிகாரம் பண்ற இடத்துல வந்து அந்த பரிகாரங்கள் பண்ணும் பொழுது அடுத்த உயிர்களை காப்பாற்ற முடியும். அதை தடுத்து ஆட்கொண்ட சக்தி மகா காளிக்கு மட்டும்தான் உண்டு. அந்த அம்பிகை தவிர்த்து வேற யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னு கேளுங்க, காலனுக்கு காலன் அவர், புரியுதா? அதாவது நம்மளோட ஜென்மாவோட முக்திக்கு அதிபதி சக்தி வந்து முக்திக்கு அதிபதி, புரியுதா? காளி மங்களம். அவர் ரூபமேனா கோரமா இருந்தாலும் அவ கருணையே வடிவானவர். அவளால் இல்லைன்னு அந்த வார்த்தைக்கு இடம் கிடையவே கிடையாது. அதனால்தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் முதல் எல்லா வேதங்களையுமே சரி, எல்லா புராணங்களும் சரி, எல்லா சாஸ்திரங்களும் சரி, இன்னிய வரைக்கும் காளியோட உபாசகர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆனா இப்படிதான் எனக்கு கும்பிடணும்னு அவளுக்கு எந்த வழிபாடும் கிடையாது. ஆனால் ஒரு மாந்திரீகத்துக்குள்ள வரும்பொழுதுதான் எத்தனை சட்ட திருத்தங்கள்னு சொல்ல வர.
ஏன்னா காளிதான் சகல தெய்வீகமா உட்காந்துக்கிறா. அவதான் மீனாட்சி, அவதான் காமாட்சி, அவதான் காசி விசாலாட்சி, அவதான் செல்லியம்மன், அவதான் கருமாரியம்மன். ஆனா இவளே மகா காளியா மயான ரூபத்துல இருக்கும் பொழுது நீ மாந்திரீகன்னு உள்ள போகும் பொழுது நீ இப்படிதான் பூஜை கொடுத்து ஆகணும் இந்த விதி. அந்த விதிக்கு கட்டுப்பட்டு இருந்தால் மட்டும்தான் தேவி உன் மாதிரி பிரசனமாகி உனக்கு நல்லது நடத்துவா. இல்லைன்னா முடிச்சிருவா கதையை. அவ முடிக்கிறாளோ இல்லையோ, அவ முன்னாடி இருக்கிற அத்தனை நான் சொன்ன மாதிரி யோகினிகள், டாகினிகள், பல தேவதைகள், பல ஆஹ் உக்ரமான தேவதைகளா தாண்டி தான் அம்பிகை கிட்ட போக முடியுமே நம்ம. அப்ப அதுங்களுக்கே நம்ம போட்டு வாயில போட்டுக்குவோம், வாயில போட்டு முடிச்சிடும். புரியுதா உங்களுக்கு? சோ காளியின் வழிபாடு என்பது அவ்வளவு சாதாரண உச்சக்கட்ட வழிபாடுனாவே காளி வழிபாடு. அதனால்தான் அகோரிகள் வந்து அந்த நிலையில இருக்கிறாங்க அவங்க. புரியுதா? எல்லாம் திறந்து எல்லாத்தையும் விட்டு எல்லா சுகபோகங்களை விட்டு தன்னையே வந்து அந்த அம்பிகைக்கு வந்து தானமாகவும் தன்னையே அந்த அம்பிகை பாதத்துல விட்டு முக்தி நிலைக்கு அவங்க உட்காந்துக்கிறாங்க. அதே தான் பாத்தீங்கன்னா கேரளாலையும் அதே மாதிரி தான். தாந்திரிக் வழிபாடு என்னைக்குமே ரகசியம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். தாந்திரிக் வழிபாடு, இப்போ உனக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு ஒரு நோய் நொடி, உள்ள உனக்கு ஏவல் பில்லி சூன்யம், அதை தீர்க்கிற சக்தி அதுக்கு உண்டு. புரியுதா? ஆனா அந்த தாந்திரிக் வழிபாட்டுக்கு நீ கரெக்டான ஆள்கிட்ட போய் உட்காரணும், அப்பதான் உனக்கு சரியாகும். நாம ஆயிரம் பேர் அங்கங்க சொல்றாங்க சொல்லிட்டு போய் ஏமாந்துட்டு காளியை குறை சொன்னா சரியாகுமா? வீடு சுத்தமானா கண்டிப்பா அதுக்கு சாமி ரூம் தனியா இருக்கணும். அந்த சாமி ரூம்ல ஒரு அகல் விளக்கு இருபத்தி நாலு மணி நேரம் எரிஞ்சிருந்தா ரொம்ப விசேஷம். சரியா? அதுலயும் இழுப்பு எண்ணெய் ஊத்தி ஏத்துனா மகா விசேஷம். இழுப்பு எண்ணெய் காளிக்கு ரொம்ப பிடிச்சமான எண்ணெய். அதை ஏத்தும் பொழுது குடும்ப விருத்தி ஆகும், நல்ல ஒரு செல்வத்தோட வளம் வரும், எந்த ஒரு கெட்டத்தையும் உள்ள சேர்க்க சேர்க்காது. சரியா? ஸோ இழுப்பு எண்ணெய் ஒரு அகல்ல ஒரு தட்டுல வச்சு ஏத்திடுங்க. அதே மாதிரி கோயில் போற பழக்கங்கள் இருக்கட்டும், அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அப்பப்ப வந்து வீட்டுக்கு தேங்காவோ எலுமிச்சவோ சுத்தி போடணும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போது இதெல்லாம் பண்ணி ஆகணும். அதே மாதிரி கோவிலுக்குள்ள தீர்த்தங்களை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, வீட்டில் எல்லாருக்குமே வந்து நம்ம கொடுக்கலாம். கோமியங்களை வந்து வீட்டில் வந்து தெளிக்கலாம். அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து இப்போ இப்போ வந்து உப்பு, அதாவது வந்து அடுப்பெல்லாம் இப்போ கிடையாது, இப்போ எல்லாமே ஸ்டவ் ஆயிடுச்சு. முன்காலத்துல என்ன பண்ணாங்கன்னா பின்னாடியோ வந்து அடுப்பு வச்சிருப்பாங்க. அந்த அடுப்பு எப்பவுமே வந்து எரிஞ்சுட்டே இருக்கும். வீட்டில் எத்தனை பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, உப்பு மிளகு எடுத்து உடனே என்ன பண்ணுவாங்க, வீடு ஃபுல்லாக சுற்றி அவங்க வீடு குலதெய்வத்தை சுற்றி அந்த இதுல போடும், அது பொரிஞ்சு தள்ளிடும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்னைக்கு இல்லை. ஒரு நம்ம எலுமிச்சை சும்மா சுத்தி போடலாம், பக்கத்து வீட்டுல சண்டை போடுவான், ஐயோ என்ன சுத்தி போடுறீங்க. அப்படி இருக்கும்போது உன்னோட நெகட்டிவ் எப்படி வெளியே தொட்டு நீ? நான் சொல்ல போறேன், இப்போ ஒரு ஃபிளாட் சிஸ்டம் ஆயிடுச்சுன்னா என் கதவு இருந்தா உன் கதவு நான் எப்படி சுத்தி போட முடியும்? இப்போ அவன் வீட்டுல ஏதாவது ஒரு கெட்டதுன்னா உனக்கும் தான் அது அடிக்கும் அது. அப்ப நம்மள எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும்? ஒண்ணு உள்ள வந்துருச்சு, அப்ப அது வெளியே எப்படி போகும்? விஷயம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கணும்னா முதல்ல வந்து நம்ம சாமி ரூம் எப்பவுமே வந்து நம்ம ஸ்டெடியாக இருக்கணும். எல்லா வீடுகளுமே சாமி ரூம் கம்பல்சரி இருந்தே ஆகணும். அது வீட்டு வாசல்ல விநாயகர் எப்பவுமே கம்பல்சரி இருந்தே ஆகணும். அதே மாதிரி வந்து வீட்டு வாசல் எப்பவுமே சுத்தமா இருக்கணும். ஏன்னா குலசாமி வெளியே தான் நிற்கும். வீட்டுல சாயந்தரமான ஆறு மணிக்கான ஒரு ஒரு சின்னதா அழகா கோலம் போட்டு, இப்போ இருக்கிற நிலைமையில வந்து நம்ம வந்து வாசல்லாம் தெளிக்க முடியும். நிறைய பேர் ஃபிளாட்ஸ் இருப்பாங்க. சாணம் இருக்குல்ல, அந்த சாணத்தை வந்து கொஞ்சம் சின்னதா அப்படியே சப்பாத்தி மாவு உருட்டி அதை காய வச்சு, இப்போ மொட்டை மாடிலலாம் அடிக்கிற வெயில்ல எவ்வளோனா காஞ்சிக்கலாம், அதை எடுத்து வந்து அப்படி வச்சு அது மேலே வந்து அகல் விளக்கு ஏற்றலாம். அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சம், அவ்வளோ ஒரு விசேஷம் அது. அதே மாதிரி ஒரு பழம் மரத்து குங்குமத்தோடி கூட அந்த வீட்டு வாசல்ல வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சா நல்லது நடக்கும், எந்த ஒரு கெட்டதும் உள்ள வராது.